அனைவருக்கும் வணக்கம். 24.12.2025 முதல் 31.12.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். தனுசு ராசினியர்களே, இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்கள் ராசியில் சூரிய பகவான் உள்ளதால் உஷ்ண சம்பந்தமான நோய் உண்டாக வாய்ப்புள்ளது. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். சொந்த தொழில் மந்த நிலையில் உள்ளது. நீங்கள் கோபத்தை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். மேலும் வேலையில் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. வேலையில் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தால் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. இந்த வாரம் முழுவதும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தால் பாதிப்பை குறைத்துக் கொள்ளலாம். இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. சென்ற வாரத்தை விட இந்த வாரம் மேலும் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் ஆரம்ப செலவுகளை செய்வதை தவிர்ப்பது நல்லது. மேலும் சிக்கனமாய் இருக்க வேண்டிய வாரமாகும். செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பேசினால் பேச்சால் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். தொழிலில் மந்த நிலை உருவாகும். வியாபாரிகளுக்கு லாபம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு உண்டாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்கள். ஆன்மீக சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. வேலையிலும் பிரச்சனை உருவாக சூழ்நிலை உள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். இந்த வாரம் முழுவதும் ஜாக்கிரதையாக கவனமாகவும் இருந்தால் பாதிப்பை குறைத்துக் கொள்ளலாம். இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.